இவருங்கப்பா, நம்ம வந்து நம்ம கார்பரேஷனுடைய டைப் இருக்கு, சரிங்களா? சென்னை மாநகராட்சியுடன் இணைந்து பணிபுரியும் உர்பேசர் ஸ்மித்லேருந்து வந்திருக்கோம். என் நேம் வந்து வெற்றி, சரிங்களா? நம்ம என்ன பண்ணிட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த குப்பைகள் சம்பந்தமாக பேசுறதுக்காக உங்ககிட்ட வந்திருக்கோம், சரிங்களா? இந்த இடம் எங்கெங்க யார் பார்த்துருக்கீங்க?
பள்ளிக்கரணை.
பள்ளிக்கரணையில் இருக்கிற குப்பை மேடு இது வந்து, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் நம்மளுடைய குப்பைகளை வந்து நம்ம அதிக அளவில் கொட்டுறதாலையும், ஏரி குளம் குட்டை கடற்கரைங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம மாசுபடுத்துறதாலையும் இப்போ இருக்கிற பள்ளிக்கரணை லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான், சரிங்களா? இந்த மாதிரி மாறிடுச்சு. மலைமேடுகள் மாதிரி இந்த குப்பை மேடு ஆவதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குப்பைகளை வந்து நம்ம வந்து பொது இடங்கள்ல போகிறதாலையும் குப்பைகளை வந்து பிரித்து தராமல் அதை வந்து ஏரி குளம் குட்டை நம்மளுடைய சாலைகள் எல்லா இடங்களையும் போகிறதாலையும் இந்த மாதிரி மாறிடுச்சு. இந்த குப்பைகளை வந்து நம்மளுடைய சென்னை மாநகராட்சியிலேருந்து உர்பேசிலேருந்து பிரித்து வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அது மட்டும் இப்போ வந்து பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மக்கள் நம்மளும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த குப்பைகளை நம்ம வீட்டிலேருந்து வரும்பொழுது கொஞ்சம் பிரித்து கொடுக்கும், சரிங்களா? அது எவ்வாறு பிரிக்கணும்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, மக்கும் குப்பை, மக்காத குப்பை, வீட்டினுடைய அபாயகரமான குப்பைன்னு சொல்லிட்டு மூணு வகையாக நம்மளுடைய குப்பைகளை நம்ம செக்ரிகேட் பண்ணி கொடுக்கும். சொல்லுங்க, என்னது?
மக்கும் குப்பை, மக்காத குப்பை,
அபாயகரமான குப்பை. மக்கும் குப்பை என்ன கலர்ல இருக்கு?
கிரீன்.
ப்ளூ.
மக் மக்காத குப்பை.
மக்காத குப்பை. ரெட்டு வீட்டின் அபாயகரமான குப்பை, சரிங்களா? மக்கும் குப்பையில என்னென்ன வரும் பார்த்தீங்கன்னா, காய்கறிங்க, பழங்க, மீன் முள், எலும்பு, முட்டை ஓடு, வீட்டின் தூசி, இறைச்சி, சாப்பாடு, இவை அனைத்தும் வந்து நம்ம மக்கும் குப்பையில கொடுக்குறோம்.
Organic
நீங்க கொடுக்கக்கூடிய அந்த அனைத்து காய்கறி வேஸ்டாக இருந்தாலும் சரி, பழ வேஸ்டாக இருந்தாலும் சரி, என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு நம்ம டிரைவர் வந்து உங்ககிட்ட இருந்து வாங்கி கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு ஒரு உரமா வந்து ரெடி பண்றாங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய அந்த ஃபுட் வேஸ்ட் இருக்குல்ல, சாப்பாடு வேஸ்ட், அது வந்து பயோகேஸ் வந்து ரெடி பண்றாங்க, சரிங்களா? பயோகேஸ்ன்றது வந்து நம்ம வீடுங்கள்ல எல்பிஜி கேஸ் யூஸ் பண்றோம், லிக்விட் பெட்ரோலியம் கேஸ் யூஸ் பண்ணுவோம்.
fuel.
பயோகேஸ்ன்றது இயற்கையான முறையில உருவாக உரு உருவாகக்கூடியது வந்து நம்மளுடைய பயோகேஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எப்படி உருவாகும்னு பார்த்தீங்கன்னா, வேஸ்ட்டாக போகக்கூடிய அந்த சாப்பாடு வேஸ்ட் இருக்குல்ல, அந்த சாப்பாடு வேஸ்ட்லேருந்து ரெடி பண்ணி எடுக்கிறாங்க பயோகேஸ், சரிங்களா? இரண்டாவது பார்த்தீங்கன்னா மக்காத குப்பை, tin can, cardboard, one time use பண்ணுற பிளாஸ்டிக் கவர்ஸ், வாட்டர் பாட்டில்ஸ், உடையாத கண்ணாடி பாட்டில்ஸ், நியூஸ் பேப்பர்ஸ், இவை அனைத்தும் வந்து நம்ம மக்காத குப்பையில கொடுக்குறோம், சரிங்களா? இது எல்லாமே மறுசுழற்சி பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? இப்போ இந்த கண்ணாடி பாட்டில் இருக்கு, இந்த கண்ணாடி பாட்டில் வந்து உடையாம இருக்கு. இப்போ அது வந்து நம்ம ரீசைக்கிள் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த கண்ணாடி பாட்டில் உடஞ்சிருந்தா இந்த குப்பையில கொடுக்கணும்,
Red red colour.
அபாயகரமான Red colour.
அபாயகரமான குப்பையில கொடுக்கணும். ஏன் அபாயகரமான குப்பையில கொடுக்கணும்?
கை குத்திடும்.
ஏன்னா அது கையில அதாவது குத்திடும்.
கை குத்திடும்.
கைகளில் குத்திக்கோ, மற்றவங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துன்றதால நம்ம அதை அபாயகரமான குப்பையில கொடுக்கலாம். அதே அந்த கண்ணாடி பாட்டில் உடையாம இருந்துச்சுன்னா அதை நம்ம மக்காத குப்பையில வச்சுக்கலாம், சரிங்களா? இதெல்லாமே நம்ம மறுசுழற்சிக்காக பயன்படுத்தப்படுது. இதெல்லாமே வந்து ரீசைக்கிள் பண்றதுக்காக நம்ம வந்து கார்பரேஷன் கிட்ட கொடுக்குறோம். என்னென்ன மாதிரியான ரீசைக்கிள் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த தார் ரோடு போடுறாங்க, அந்த தார் ரோடு யூஸ் பண்ணிப்பாங்க, சரிங்களா? பிளாஸ்டிக்ஸ்லாம் வச்சு பொம்மைகள் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான உடஞ்ச இந்த வாட்டர் பாட்டில்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வச்சு டிஷர்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. டிஷர்ட்னா நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அந்த டிஷர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க, சரிங்களா?
நீங்கள் போடக்கூடிய எல்லா குப்பைகளையுமே வந்து இந்த மாதிரியான மறுசுழற்சிக்கோ மறு பயன்பாட்டுக்கோ நம்மளால் அது கொண்டு வர முடியுது. ஆனால் அந்த அளவுக்கு நம்மளுடைய குப்பைகளை நம்ம பிரித்து கொடுத்தால் மட்டும்தான் இது வந்து சாத்தியம். சரிங்களா? நம்ம வந்து குப்பையை வந்து ரோட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டால், அப்படி இல்லைன்னா பீச்சில் எடுத்துகிட்டு போய் போட்டால் என்ன ஆகும்? அந்த இடம் அனிமல்ஸ் வந்து என்ன ஆகும்னா அஃபெக்ட் ஆகும்.
அனிமல்ஸ்
அனிமல்ஸ் மட்டும் தான் அஃபெக்ட் ஆகுமா கேட்டோமா, நம்மளுக்கும் அது அஃபெக்ட் ஆகும். சரிங்களா? அதனால குப்பைகளை வந்து ப்ராப்பராக எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுடைய டஸ்ட்பின்கள், அதாவது நம்ம குப்பை வண்டி எடுக்க வராங்கல்ல, அவங்க கிட்ட கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குப்பைகளை பிரித்து கொடுக்கணும். சரிங்களா? The last one red கலர்ல இருக்குல்ல, டொமஸ்டிக் ஹசார்டஸ் வேஸ்ட், வீட்டினுடைய அபாயகரமான குப்பைன்னு சொல்லுவாங்க. இந்த வகையான குப்பைகளை கொடுக்கும்போது மட்டும் அந்த டிரைவர் கிட்ட சொல்லி கொடுக்கணும். உடஞ்ச கண்ணாடி இருக்கு, ஊசி இருக்கு, இன்ஜெக்ஷன் இருக்கு, இதுல கெமிக்கல் வேஸ்ட் இருக்கு, இதுல ஆசிட் பாட்டில் இருக்கு, இதுல ஃபயர் ஆகக்கூடிய இந்த மாதிரியான வெடிக்கக்கூடிய பொருட்கள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்தோன்னா இதுக்குன்னு தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுப்போம். நீங்க அந்த குப்பை வண்டி பார்த்துருக்கீங்களா? அதுல எத்தனை குப்பை தொட்டி இருக்குன்னு தெரியுமா?
சிக்ஸ்.
மொத்தம் எட்டு குப்பை தொட்டிகள் இருக்கும். மூணு கலர் வந்து பச்சை கலர், நாலு கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், மிச்சம் இருக்கிற அந்த ஒரு குப்பை தொட்டி பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர்ல இருக்கும். அதுதான் இந்த வீட்டினுடைய அபாயகரமான குப்பைகளை போடுவாங்க. சரிங்களா? ஏன் நம்ம அந்த குப்பைகளை வந்து நம்ம சொல்லி கொடுங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய குப்பையில எதுனா ஒரு பொருள், கண்ணாடி பொருள் இல்லை ஊசி எதனா வந்துச்சுன்னா அது வந்து அவங்களுடைய கையை வந்து கட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால அந்த குப்பைகளை வந்து நம்ம செக்ரிகேட் பண்ணி கொடுக்கணும். மக்கும் குப்பை தனியாக, மக்காத குப்பை தனியாக பிரித்து கொடுக்கணும். வீட்டினுடைய அபாயகரமான குப்பை இருந்துச்சுன்னா அதை அவங்ககிட்ட சொல்லி கொடுக்கணும். சரிங்களா? அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு குப்பைகளை பார்த்தீங்கன்னா ரோட்டில் எங்கேயும் போடாதீங்க. சரிங்களா? நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், சரிங்களா? நம்மளோட கிளாஸ் ரூம் நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்கணும். சாக்லேட் கவர்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த சாக்லேட் கவர்ஸை பப்ளிக் பிளேஸில் எங்கேயும் போடக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் கவர் பார்த்தீங்கன்னா மக்கள் அது மக்கவே மக்காது. அது முந்நூறு வருஷங்கள் ஆனாலும் அந்த சாக்லேட் கவர் ஆனது வந்து மண்ணில் வந்து அப்படியே இருக்கும். சரிங்களா? அதனால அந்த குப்பைகளை வந்து நம்ம செக்ரிகேட் வந்து பண்ணி கொடுக்கணும். சரிங்களா? Thank you.